ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இந்த வீடியோ எடுக்கிறது வந்து நவம்பர் ஃபோர்டீன். ஆனால் நான் நாளைக்கு தான் அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கி ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. எல்லா சுட்டீஸ்க்குமே ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே, ஹாப்பியாக இருங்க. ஓகே, இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா டே அண்ட் ஈவினிங் விளாக் தான். இன்றைக்கி என் அண்ணாவோட பர்த்டே, அதனால் வீட்டில் கொஞ்சம் வேலை நிறைய இருந்தது. ஈவினிங்குமே சமைக்கிறதெல்லாம் காமிச்சிருப்பேன். அதனால டே அண்ட் ஈவினிங் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து டே விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இன்னும் வெயில் வரல, நல்லா கூலான கிளைமேட். காலையிலே மழை தூரிச்சு பாருங்கள். ம் டைம் ஒரு ஆறரை கூட ஆகலை, மழை பெய்யுது இங்கே. நேற்று தானே கோவில் போயிட்டு வந்தோம். நான் எந்திரிச்சதே ஒரு ஆறரை இருக்கும். ஒரு ஆறு ஐம்பது அந்த டைமில் தான் மழை தூருச்சுங்களா. அதுக்கப்புறம் தான் சாணி போட்டுட்டு இன்றைக்கான கோலம் இதுதான். எப்போதும் போல் ரெண்டு ஒலை. இப்போ தான் தீ மூட்டியிருக்கேன். அம்மாவுக்கு ஆஃப் நைட் தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் தேஜ் எழுந்திரிச்சு வரல. ஆனால் நல்லா கூலாக இருக்குது கிளைமேட். கிளைமேட் நல்லாயிருக்கும், எனக்கு செட் ஆகாது. இதுக்கப்புறம் தான் பால் காய வைக்கணும். எங்கள் ஊரில் காலையில் வந்து அஞ்சு மணி இல்லாட்டி அஞ்சரைக்கு பால்கார் வருவாங்க. நாங்கள் எழுந்திருக்க மாட்டோம்ல, அம்மாச்சி தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. பால் காய வச்சுட்டு இருக்கும்போது எனக்கு கருப்பு திராட்சை. இதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். இன்னைக்கு காலையில் சமையல் மட்டும்தான். என் ஹஸ்பண்டுக்கு குழம்பு வைக்கணும். அதுக்கப்புறம் அம்மாச்சி பிரண்டை கொண்டுட்டு வந்திருக்காங்க, அதை மட்டும் துவையல் செய்யணும். குழம்புலாம் இப்போ தான் சூடு பண்ணேன். வெண்டைக்காய் புளி குழம்பு இருக்குது.
ஒரே நேரத்தில் ரெண்டு ஒலை வச்சதுனால தண்ணியும் ஒரே நேரத்தில் காஞ்சிருச்சு. ரெண்டு ஒலையிலையுமே அரிசி போட்டாச்சு. சாப்பாடும் அதே மாதிரியே ரெடி ஆகும் போல். ஒலையில் அரிசி போடும்போது நம்ம கையிலேருந்து எடுத்து போடுறோம்லங்க, அதை வந்து ஒலை சட்டிக்குள்ளே உதறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அரிசி எடுக்கிறோம்ல, அந்த சட்டிக்குள்ளே தான் உதறி மறுபடியும் சரியாக போடணும், அரிசி சிந்தக்கூடாது. அந்த மாதிரி நிறைய ஃபார்மாலிட்டி இருக்குது. இப்போ யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க, இந்த விஷயத்தில் யாரெல்லாம் திட்டு வாங்கியிருக்கீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்கள். நான் நிறைய டைம் வாங்கியிருக்கேன். மறந்துடுவோம், சீக்கிரமாக செய்யணும், அதுக்கப்புறம் ஆவி அடிக்கும், சூடாக இருக்கும், அந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. ஆனால் நான் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன்.
சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. இசை அருவியில் பாட்டு கேட்டுக்கிட்டு பிரண்டை துவையலுக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடெலாம் உரிக்க போகிறேன்.
ரெண்டு சாப்பாடுமே செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து பிரண்டை வதக்கிட்டு இருக்கேன். யாருக்கெல்லாம் பிரண்டை ஃபேவரட் சொல்லுங்கள். அம்மா எந்திரிச்சிட்டு எல்லாரும் பால் குடிச்சாச்சு. எண்ணெய் வச்சு விட்டுட்டு இருக்காங்க.
பேசு.
Happy birthday to you.
என்ன தண்ணியல் என்னவா?
Happy birthday to you.
நீ சொன்ன சரி, மாமா என்ன சொன்னாங்க?
மூஞ்சி கதை பாரு.
அப்படியா சொன்னாங்க? சரி.
அது என்ன பண்ணணும்? ஆ,
அப்ப எனக்கு விளையாட
இந்த பூவெல்லாம் நான் சின்ன வயசுல இருக்கும்போது இது வந்து கடுகு, இது வந்து சேமியா செஞ்சு விளையாண்டது. இப்போ என் புள்ள விளையாடுறதுக்காக கேட்குது, அதான் பறிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இது கூழ் கூட சாப்பிடுவோம் இது தானே?
ஆ கூலா
ஆ ஆ அதுக்குள்ளே சாப்பிடுவீங்க இது.
உன் மூஞ்சி அதெல்லாம் லூசு.
ஏ
ஐயோ, இது அது வந்து கொத்தவரங்கா, இது வந்து ஆடு திங்கிறது. இந்தா, ரொம்ப ஆசையா வந்தோம் கோவக்காய் பறிக்கிறதுக்கு, போச்சு. போலாம் வாங்க. இங்க பாரு, மேல பாரு, தேக்கிலோ கிசோட்டா. இங்க பாத்தியே பாக்கலையாமா?
என்னது?
இங்க பாரு,
பாட்டா.
என்னது அது? நல்லா இருக்கா?
ம் ம்
என்னது அது? அதோட பேர் என்னம்மா?
தெரியாது போமா.
கொதலிப்பி கோய் பாருன்னு.
கொதவி போண்டா
இங்க பாரு, இந்த
கோதாலி கண்டா.
ஊருக்கு போற நேரத்துல வந்திருக்கு வாழைத்தாறு.
கிடக்காத போ.
இது வந்து சாயங்காலம். எப்போதுமே குளிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி எடுப்பேன். இப்போ வேறு குளிர்காலங்களா, முன்னாடி எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப குளிரும். அப்போ தேஜும் என் கூட சேர்ந்து தண்ணி எடுத்தா. இந்த ஒரு குடத்துல ஃபுல்லாக தூக்குறாங்க. ஆனால் ஒரு ரெண்டு டைம் தான் கூட்டிகிட்டு போனேன், அதிகமாக கூட்டிகிட்டு போகல. இருந்தாலும் உங்ககிட்ட காமிக்கணும்னு. குடம் தூக்கி வைக்கும்போதே அவ்வளோ ஒரு வெக்கப்படுறாங்க.
டைம் இப்போ ஆறு இருபது இருக்குங்க. காலையிலேருந்து காலைல சமைக்கிறது, அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே அண்ணாக்கு பர்த்டே இல்லை, அதனால் சமையல் வேலையில் இன்றைக்கி ஈவினிங் ஓடுனதே தெரியல. கொஞ்சம் லேட்டாக தான் குளித்தேன், அதனால் இப்போ தான் இன்ட்ரோ ஷூட் பண்ணேன். இதுக்கப்புறம் எனக்கு அம்மா வைக்கிற முட்டை குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதை எப்படி வைக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
குழம்பு வைக்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், கசகசா, அதுக்கப்புறம் அன்னாசி பூவெல்லாம் சேர்ப்பாங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி அம்மா வந்து வெங்காயமும் வெள்ளைப்பூடும் இடித்து தான் வச்சுருக்காங்க. இப்போது சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அம்மா இடித்து வச்சுருக்காங்கல்ல சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். என்னோடய அம்மா இங்கேயுமே முட்டை குழம்பெல்லாம் கொஞ்சம் சிம்பிளாக தான் வைப்பாங்க. நிறைய கரம் மசாலா அப்படி எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. வீட்டில் இருக்க குழம்பு மிளகாய் பொடி மட்டும் சேர்ப்பாங்க. இஞ்சி இல்லை, வெள்ளைப்பூடு வெங்காயம் மட்டும் இடித்து சேர்த்துருக்காங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்க்குறாங்க. ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்காங்க. இப்போ தக்காளியுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ போடுற பொடி வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள். அதை சேர்த்ததுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்க்குறாங்க. முட்டை குழம்புல அதிகமாக தண்ணி சேர்க்க மாட்டாங்க, அதனால் கொஞ்சமாக சேர்க்குறாங்க. தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தாங்க. அதை வந்து கையிலே பிசைஞ்சு விடுறாங்க.
என்ன பண்ற? ஏன் டீ குடிக்கல?
இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருக்க முட்டையை சேர்க்குறாங்க. அம்மா வந்து அவிச்ச முட்டையை நடுவில் கட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் சேர்ப்பாங்க. முட்டை சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, அது வந்து நார்மலாக குழம்புக்கு சேர்க்குறத விட ரொம்ப கம்மியாக கொஞ்சம் புளி, கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க, அவ்வளோதான். எனக்கு உண்மையாகவே அம்மா வைக்கிற குழம்பு ரொம்ப பிடிக்கும். சூடாக இன்றைக்கி சாப்பிட்றத விட மறுநாள் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கெட்டியாக சூப்பராக இருக்கும். முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே சிக்கன் குழம்பு வச்சுட்டோம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சமையல் வேலை முடிஞ்சது. இதுக்கப்புறம் சாப்பிட்டு தூங்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். எங்களுக்கு children's day day and evening vlog இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe guys. Thank you, bye.